அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்றது ஒரு கவிஞரோட பாட்டு. ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? இதை பற்றி நான் பல வருடங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம். இதை நான் பல பப்ளிகேஷன், ரிசர்ச் ஆர்டிகல் கூட பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். மூன்று விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக இந்த கருத்து இதற்கும் தியானத்திற்கும் என்ன சம்மந்தம்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட 40 வருடங்களாக மனிதவள முன்னேற்றம், கம்பெனிகள் முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களில் லட்சக்கணக்கான மனிதர்களுடன் பழகி கொண்டிருக்கும் பல வெற்றியாளர்கள், மன்சூர் சார் இருக்கார், இது மாதிரி பல பல சிஇஓஸ், எம்டிஸ், நல்ல சக்ஸஸ்ஃபுல் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இவங்களோடலாம் பழகி அவங்களுடைய மனம் எப்படி வேலை செய்யுது, இதன் மூலமாக உலகத்துக்கு என்ன சொல்ல முடியும், இதன் மூலமாக நான் அவங்களுக்கு என்ன சொல்ல முடியுன்றத பற்றிலாம் நிறைய செஞ்சுருக்கிறேன். ஒரு முறை ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எக்ஸிக்யூட்டிவ், ஒரு 25-27 வயசு இருக்கும், பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். என்ன சார் நீங்கள் பாட்டு பேசிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையில் என்ன வேணும், வெறும் பணம் தானே, அதை விட்டால் வேறு என்ன இருக்குது அப்படின்னார். கரெக்டுங்க, நீங்கள் சொன்ன விஷயத்தை ஒத்துக்கிறேன். இதே விஷயத்தை வச்சு நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு. இல்லைங்க கேளுங்க அப்படின்னார். இன்னைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னார். இது வந்து ஒரு 1990கள்னு வச்சுக்கோங்களேன். நான் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு அந்த காலத்துலேயே. நான் சொன்னேன், உங்களுக்கு நாலுலேருந்து நான் 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். நிஜமாக சார், ஏதாவது நீங்கள் என்னை வச்சு கலாய்க்கிறீங்களா? இல்லை, நாலுலேருந்து 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணணும். எனக்கு என்ன சார் வேலை, 40,000 ரூபாய் நீங்கள் கொடுக்குற அளவுக்கு என்ன வேலை கொடுக்க போகிறீங்க? ஒரு வேலையும் கிடையாதுங்க. டெய்லி எங்கள் ஆஃபீஸுக்கு கார்த்தால வரணும், சாயங்காலம் வரணும். சரி சார் வரேன், என்ன பண்ணணும்? கார்த்தால நீங்கள் வரும்போது எங்கள் ஸ்டாஃப் எல்லாரையும் உங்களை பலாரும் ஒரே ஒரு அறாயிரம், சாயங்காலம் உங்களை ஒரே ஒரு 6,000, வேறு எந்த வேலையும் நீங்கள் செய்யணும், 40,000 ரூபாய் சம்பளம் கூட வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க எனக்கு வேணாம். என்னங்க நீங்கள் பணம் தானே முக்கியம்னு சொன்னீங்க, 20,000 ரூபாய் வாங்குறீங்க, 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், கார்த்தால ஒரே ஒரு அறை, சாயங்காலம் ஒரே ஒரு அறை. இல்லைங்க மனுஷனுக்கு மரியாதை முக்கியம். அப்படியா, சரி நாலுலேருந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்றேன், 40,000 ரூபாய் சம்பளமும் கொடுத்துட்றேன், ஆனால் இதை தாண்டி ஒரு சின்ன விஷயம், அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துனீங்கன்னா 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். என்ன சார் இது புதுசாக இருக்குது என்ன அப்படின்னாரு. 50,000 ரூபாய் சம்பளம் பேக்கேஜ் எப்படின்னு சொன்னால், சாயங்காலம் நீங்கள் போனோன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் உங்களை கழுவி ஊற்றுவாங்க, யாரும் உங்களோட பேச மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடமானது ஒரு நிம்மதியற்ற இடமாக மாறும். ஆனால் 50,000 ரூபாய் சம்பளம் கேரண்டி, உங்களுக்கு மரியாதை இருக்கும், வேலை கிடையாது. ஓகேவான்னு. இல்லைங்க முடியாதுங்க, 20,000 பரவாயில்ல. ஏன்? எனக்கு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு நிம்மதி இருக்கணும். வீட்டுக்கு போனால் இது மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு ரொம்ப ஃபைனலாக அவர் ஒத்துண்டார்.
சார் வெறும் பணம் மட்டும் முக்கியமான விஷயம் இல்லை, பணம் தேவையான விஷயம், அது மட்டுமே முக்கியமான விஷயம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூலமாகவும் இது மாதிரி பல பேரோட பேசும்போது கற்றுன்ற மூன்று விஷயங்கள் மனுஷனுக்கு தொடர்ச்சியாக முக்கியம். இது மூன்றும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக கிடைக்கும் பொழுது உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். முதல் விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியான வளர்ச்சி. வளர்ச்சினா என்ன? குரோத்துன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இப்போ +2 படிக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பெரிய படிப்பு, அந்த பெரிய படிப்பு படித்து வெளியில் வந்தீங்கன்னா அதோட ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன், அதுக்கு மேலே ஒரு MBA, அப்புறம் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றீங்க, அதுக்கு மேலே ஒரு பதவி உயர்வு, அதற்கு மேலே சன்மானங்கள், வெகுமதிகள், உங்களுக்கு தேவையான ஒரு வீடு, உங்களுக்கு தேவையான குடும்பம், உங்களுக்கு தேவையான சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள். இது ஒரு வளர்ச்சி, ஒரு பங்கு. மற்றும் இரண்டு பங்கு இருக்குது. முதல்ல நான் சொன்னது குரோத் இல்லை வளர்ச்சின்னு சொல்லி சொல்லலாம். இதை சார்ந்த இன்னும் இரண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் ஒரு மனுஷனுக்கு இன்னும் இரண்டு விஷயங்கள் முக்கியம். இது நீங்கள் அசை போட்டு யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இல்லைங்க நான் ரொம்ப துக்கமாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க யாராவது இருந்தால் கை தூக்குங்க பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு துக்கம் தான் பிடிக்கும், சந்தோஷம்லாம் வேணாம். யாராவது இருக்கீங்களா? தலைவர் டைலாக் மகிழ்ச்சின்ற மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். யாருக்கு தான் இல்லை? சாயங்காலம் வீட்டுக்கு போனால் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கணும், குதூகலமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இது எல்லாரும் சொல்கிறது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி நம்ம நடத்துறது பார்த்தீங்கன்னா 21 ஜூன் வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி 12 செப்டம்பர் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேதி அன்னைக்கு இருக்குது. அந்த தேதியில் என்ன நடக்குதுன்னா உலக அமைதி தினம். எல்லாரும் அமைதியாக மகிழ்ச்சியாக எந்த விதமான தொந்தரவும் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குரோத், ஹாப்பினஸ், பீஸ், இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். இது மூன்றும் சரிசமமாக இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையானது பரிபூர்ணமாக ஆகிறதுன்னு சொல்லி நான் சொல்ல யோக சித்தாந்தம் சொல்லுது. இதை மூணு நம்ம எப்படி பண்ணணும்? இப்போது மன்சூர் சார் பேசும்போது சொன்னார், 2015லேருந்து தான் இந்த யோகா டேன்றது உலகத்துக்கு தெரிய வந்தது. ஆனால் இந்த விஷயங்களை கிட்டத்தட்ட 5-6 ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் பதஞ்சலின்னு ஒரு பெரிய முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் இதை பற்றி பேசிட்டு பதஞ்சலி யோக சாஸ்திரம்னு சொல்லிட்டு போயிருக்கார். அதில் அவர் சில விஷயங்கள் கோட்பாடுகளை சொல்லியிருக்கார். அந்த கோட்பாடுகள் அனைத்தும் இணைந்தது தான் யோகான்றது. நம்மளுக்கு எல்லாருமே யோகான்னு சொன்னால் எனக்கு முன்னாடி இந்த படத்தில் இருக்கிற விஷயம் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அழகாக நம்ம சிஸ்டர் வந்து ஆசனாஸ், மூச்சு பயிற்சியெலாம் சொன்னாங்க. இது மட்டும்தான் யோகாவா? நம்ம எல்லாருக்குமே தோன்றது 21 ஜூன்னா ஒரு பீச்சுக்கிட்ட போகணும், ஏதாவது ஒரு கடைக்கிட்ட நிற்கணும், ஒரு போஸ்ட் கொடுக்கணும், ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டால் யோகா டே ஓவர். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தி படத்துக்கு மாலை போடுற மாதிரி வருஷத்துக்கு ஒவ்வொரு நாள் காதலர் தினம் அன்றைக்கி மட்டும் ஒன் பொண்டாட்டியோட சண்டை போடும், சாரி பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி பல விஷயங்கள் ஒவ்வொரு நாளோடையும் நம்மளுக்கு முடிஞ்சு போயிடுது. ஆனால் இதுவே உங்களுடைய வாழ்க்கையாக மாறும் பொழுது எப்படி மாறுன்றதை 5000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பதஞ்சலின்ற முனிவர் சொல்லிட்டு போனார்.
யோகான்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு சன்ஸ்கிருத வார்த்தை, யுஜ்ன்ற வார்த்தையிலேருந்து வருது. யுஜ் அப்படின்னு சொல்லிங்கன்னா டு யுனைட், சேர்த்தல். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கஷ்டமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சிருக்கு. நேற்றுக்கு 2 நாள் முன்னாடி ஒரு பெரிய ஒரு மனிதருடன் பேசும்போது சொன்னார், நீங்கள் ஒரு 10,000 அடி உயரத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா 2 கண்ட்ரிக்கு நடுவில் பார்டர் தெரியுதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பார்டர்ன்றது நம்மளா போட்டது, மேலே ஏதாவது கோடு போட்டு இது இந்தியா, இது ரஷ்யா, இது சைனா, இது பாகிஸ்தான் உருவாக்கியிருக்காங்களா? இல்லை, நம்ம உருவாக்கியிருக்கோம். பிரித்தது யாரு? நம்ம. இதே ஒரு பறவை போகுதுன்னா அதுக்கு பாஸ்போர்ட் வேணாம், விசா வேணாம், அது பாட்டு ஜாலியாக பறந்து போயிட்டே இருக்கு. இதை போன்று அனைத்தையும் இணைத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் யோகா. எதை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ்ட்ரீமை பொறுத்து தான் இருக்கும். நல்லதுன்னு இருந்தால் ஒரு கெட்டதுன்னு இருக்கும். புத்திசாலின்னு இருந்தால் அறிவாளின்னு ஒரு முட்டாள்னு ஒருத்தன் இருப்பான், பணக்காரன் இருந்தால் ஏழைன்னு ஒருத்தன் இருப்பான். இது எல்லாற்றையும் தாண்டிய ஒரு நடுநிலைன்னு ஒன்று இருந்ததுன்னா வாழ்க்கை எவ்வளோ சுமூகமாக நன்றாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. யோகான்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்களை சொன்னால் அனைத்தையும் ஒரு நேர் வழிக்கு கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு பேலன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ஒரு தராசு எப்படி சரியாக 2 பக்கமும் ஒன்றா இருந்தால் சரியான ஒரு கிலோவுக்கு நீங்கள் கறியாக வாங்கினா இந்த பக்கம் 1 கிலோ கறியாக வாங்கினா ரெண்டும் ஒன்றா இருக்கணும், தள்ளி இருந்தால் பேலன்ஸ் இல்லைன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு சமநிலையை வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த யோகான்றது. இதற்கு அவர் ஒரு அழகான ஒரு கோட்பாடுகளை உருவாக்கினார். அதுக்கு பேர் தான் அஷ்டாங்க யோகான்ற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அஷ்டாங்க யோகான்னா அஷ்ட அங்கம், 8 அங்கங்கள் அடங்கிய ஒரு யோக பயிற்சி. இதில் நீங்கள் அடிக்கடி வருஷம் ஃபுல்லாக இது யோகா டேவோ மற்ற விஷயங்கள்லையோ சேனல்லையோ யோகா சேனல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள் தான் பேசுவாங்க. அந்த 2 விஷயங்கள் என்ன, இதை தாண்டிய மற்ற 6 விஷயங்கள் என்ன, இதை நம்ம எப்படி இன்டகிரேட் பண்ண போகிறோம், இது இன்டகிரேட் பண்ணுவதன் மூலமாக அந்த மகிழ்ச்சி, நான் சொன்ன மாதிரி பீஸ், ஹாப்பினஸ், குரோத், இந்த 3 விஷயங்கள், நிம்மதி, மகிழ்ச்சி, வளர்ச்சி, இது 3 எப்படி கிடைக்கும் அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ணி நம்ம ஊரில் சொல்லுவாங்க சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. ஒரு மாத்திரையை சாப்பிட்டா எல்லாம் சால்வ் ஆகிடணும். நம்ம எல்லாருமே அப்படி தானே, எந்த விதமான உடல் உபாதை கூடாது. நான் இஷ்டப்படி சாப்பிடுவேன், ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், சுகர் சாப்பிடுவேன், கூல்ட்ரிங்க் சாப்பிடுவேன், ஆனால் உடம்புல எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியதான் மனுஷனுடைய நார்மலான எண்ணம். அவர் அழகாக இந்த 8 அங்கத்தையே 4 பகுதியாக பிரிக்கிறார். முதல் பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் பிரிக்கிறது உங்களுடைய வாழ்வு நிலை சம்மந்தப்பட்ட பகுதி. அந்த முதல் 2 ஸ்டெப்ஸுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா யமா நியமான்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு நீங்கள் கார்பரேட் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணீங்கன்னா வேல்யூ சிஸ்டம், மிஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாழ்வை எப்படி வாழ வேண்டும். ஒரு மதத்துக்குள்ளே போனீங்கன்னா கிறிஸ்டியானிட்டின்னா 10, அவங்களுக்கு 10 கமாண்ட்மெண்ட்ஸ்னு இருக்குது. ஒவ்வொரு மதங்களையும் இதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும்னு பாதை வகுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றால் இந்த 2 விஷயங்களும் முக்கியமான விஷயம்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. கவெட் not the neighbours குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டு இருக்கிற பொருளை திருடாதே.
மற்றவர்களுடைய பொருள்கள் மேல் ஆசைப்படாதே, இதெல்லாம் வந்து செய்யாத செய்யாதன்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த யமான்ற விஷயத்தில் இந்த பதஞ்சலி மகாமுனிவர் என்ன சொல்கிறாருன்னா 5 விஷயங்களை சொல்கிறார். அதில் நான் டீட்டெயில் இப்போ போக விரும்பலை. இந்த 5 விஷயங்களும் எதை நீ செய்யாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்ற உங்களுடைய வாழ்க்கை நிலையை உங்களுக்கு புரியக்கூடிய 5 விஷயங்களை அவர் சொல்கிறார். அடுத்த ஸ்டெப்பில் போனாங்கன்னா நியமங்கள். நியமங்கள்னா எப்படி வாழ வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து don't do list, second வந்து டு do list. இதெல்லாம் செய். இந்த 5 விஷயங்களை நீ செய்யும் பொழுது உன்னுடைய மனதான்னு பண்பட ஆரம்பிக்கிறது. இனி நீங்கள் எப்பேற்பட்ட திருடனாக நீங்கள் இருந்தால் கூட உங்களோட பழகிறவங்க நல்லா நினைக்கிறன்றது மனசனுடைய சுபாவம். என் கூட இருக்கலாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, எனக்காக எது வேணால் செய்வாங்க. இப்படி தான் எல்லாருமே. இல்லைங்க, என் கூட இருக்கிற எல்லாருமே கைத்து இருக்கிறவன், நான் இப்படி திரும்பினா கையில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்துருவோம். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யாரும் வச்சுப்போம், வச்சுக்க மாட்டோம். நம்ம கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம கூட இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்ச வைப்ரேஷனில் நல்லவர்களாக இருக்கணும். ஏதோ ஒரு வழியில் நினைக்கக்கூடிய சுபாவம் தான் நமக்கு. இந்த வாழ்க்கையை நன்னெறிப்படுத்தக்கூடிய முதல் 2 விஷயங்களை தான் அவர் அந்த அஷ்டாங்க யோகால முதல் 2 ஸ்டெப்பாக சொல்கிறார். யமா நியமான்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கப்புறம் வந்து 2 விஷயங்கள் சொல்கிறாரு. இதை தான் நீங்கள் அவங்க நம்மளுடைய சகோதரி ஸ்டேஜில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. இதை தான் நம்ம உலகம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசனா பிராணாயாமான்னு சொல்லி வருது. இந்த ஆசனான்றது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது புரிய நம்மளுக்கு வந்ததுன்னா, இந்த உடலுக்குள் ஒரு ஆன்மான்றது புகுறதோ, உயிர்னு ஒன்று புகுகிறதோ, இந்த உடலுக்குன்னு ஒரு ஜேர்னி டைம் இருக்குது. 30 வருஷமோ 50 வருஷமோ 80 வருஷமோ 90 வருஷமோ இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த உடலுக்குன்னு ஒரு பர்பஸ் ஒன்று இருக்குது. அது உங்கள் வாழ்க்கையில் குறிக்கோள்னு சொல்லலாம், என்ன வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். நல்லவனாக வாழணும், வல்லவனாக வாழணும், சம்பாதிக்கணும், பணக்காரனாக இருக்கணும், ஒரு பெரிய சயின்டிஸ்டாக வரணும், ஸ்போர்ட்ஸ்மேனாக வரணும், இல்லை எல்லாத்தையும் கடந்து கடவுள்கிட்ட நிலையை அடையணும், எந்த குறிக்கோள் வேணால் வச்சுக்கோங்க. அந்த குறிக்கோளை அடைவதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு படகு தான் இந்த உடல். இந்த உடலை படகு நீங்கள் ரிவரில் கிராஸ் பண்ணும்போது தலைக்கப்புறம் உள்ளே வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த கடலில் அந்த படகுல போகக்கூடிய உங்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போகக்கூடிய அந்த படகானது போய் சேர்ற வரைக்கும் ஒழுங்காக இருக்கும். அதை போன்று என்னுடைய வாழ்க்கை குறிக்கோளை அடையக்கூடிய காலம் வரைக்கும் இந்த உடலானது சுமூகமாக என்னோட வேலை செஞ்சால் தான் என்னால் மற்ற விஷயங்களை செய்ய முடியும். இப்பெல்லாம் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களுடைய உடலில் பெரிய உபாதைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்ததுன்னா உங்களோட மைண்டு இந்த நேரத்தில் போய் டேப்லெட் சாப்பிடணும், இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து போகணும், உட்காரத்துல எனக்கு கஷ்டமாக இருக்குது, முதுகு வலி, படுத்துக்கணும் போல் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களோட உடல் உங்களுடைய வழிக்கு ஒத்துழைக்கவில்லை என்ற அர்த்தம். அந்த உடலை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஆசனம். ஆசனம் எப்படி பண்ணுறது, எவ்வளோ விதமான ஆசனங்கள், ஒரிஜினலாக பதஞ்சலி முனிவர் எழுதின போது எவ்வளோ ஆசனம், தன்வந்திரி அதை எழுதின போது கோடிஃபை பண்ணும்போது என்ன சொன்னார், இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் போனால் 700 800 ஆசனம் இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணுறது 50லேருந்து 60. நானும் 2002 ஒரு நேஷ்னல் சாம்பியன்ட்டு முதல்ல கற்றுனேன். சிஸ்டர் பண்ணதை ஒரு தடவை பண்ணி 3 மாதம் கழுத்தும் சுருங்கிக்கிச்சு, சிரசாசனம் சரியாக பண்ண தெரியல. இது மாதிரி இந்த உடலை கரெக்டாக வச்சா மட்டும் போருமானா, உங்களுடைய உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு தெரியாத ஒரு புதிய சக்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த நாடி சம்பந்தப்பட்ட விஷயம். அது என்னன்னு உங்களுக்கு புரியிற மாதிரி சொன்னால் மூச்சு. ஒரு முறை ஒரு பெரிய முனிவர் ஒருத்தர் எழுதினதை நான் படித்தேன். நான் அதில் அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் அவனுக்கு அவனுடைய மொத்த லைஃப்பில் எவ்வளோ முறை மூச்சு விட முடியுன்றது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நார்மலாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் 20லேருந்து 25 தடவை மூச்சு விட்டு இழுப்பீங்க. ஒரு தடவை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். 20லேருந்து 25 தடவைன்றது நார்மல். இதே ஒரு நாய் இதில் போய் பாருங்கள், நாயோட லைஃப் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 இல்லை 8 வருஷம் தான் இருக்கும். எதனால் என்ன பண்ணுறது, வேகமாக மூச்சு விடுது. எந்த அளவுக்கு வேகமாக மூச்சு விட்றீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை வேகமாக செலவழிக்கிறீங்கன்னு அர்த்தம். நல்லா உங்களுக்கு மூச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, நல்லா பேலன்ஸ்டாக தியானத்தில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேக்ஸிமம் 3லேருந்து 4 தான் உள்ளே விட்டு இழுப்பாங்க. 3 இன்னேல் இருக்கும், 3 எக்ஸேல் இருக்கும், 4 இன்னேல் இருக்கும், 4 எக்ஸேல் இருக்கும். 8 செகண்ட் கவுண்ட்டு, 8 × 2 16 × 4 64, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷ கணக்கு உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு பயிற்சி வரணும் அப்படின்ற போது எதனால் உங்களுடைய அதே மாதிரி பதட்டம் இருக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட மூச்சு வேகமாக இருக்கும். உடலில் ஒரு மனசில் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா மூச்சு வேகமாக விடுவீங்க. மூச்சை ஸ்லோ டவுன் பண்ணி, இது ஒன்றும் இல்லை, இந்த டெக்னிக் வலது இந்த மூக்கை மூடி பாருங்கள், லெஃப்டில் மெதுவாக இழுத்து பாருங்க. எந்த நேரத்தில் எந்த டென்ஷன் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இதை மூடுங்க. லெஃப்டில் 5 கவுண்ட் இழுத்து 5 கவுண்ட் மெதுவாக 10 தடவை விட்டு பாருங்க. எந்த டென்ஷனாக இருந்தாலும் ஸ்பாட்டில் உங்களுக்கு காணாமல் போயிடும். லெஃப்ட் நாசில் பிரீத்திங் ரொம்ப ரொம்ப சிம்பிள் டெக்னிக். இது கற்றுக்கிறதுலாம் நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் கூட போகணும். இதை பண்ணாலே போதும் உங்களுக்கு. பாதி நேரம் சந்திரன் நாடி சூரியன் நாடின்னு பிரிக்கிறது இதெல்லாம் டீட்டெயில் அப்புறம் போகும். இந்த மூச்சு பயிற்சி உங்களுக்கு சரியாக தெரிய ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய உயிர் சக்தியை செலவழிக்கக்கூடிய திறமையை நான் வளர்த்துக்கிறேன். எனக்கு லைஃபு வருஷத்தில் இல்லை மூச்சில் இருக்குன்றது சொல்கிறது யோகசாஸ்திரம். எனக்கு 60 வயசு இல்லை 60,000 மூச்சுன்னு இருக்கும். 80 வயசு இல்லை 80,000 மூச்சுன்னு இருக்கும். இந்த 80,000 மூச்சை நான் 120 வருஷத்துலையும் விடலாம், 40 வருஷத்துலையும் விடலாம். எந்த அளவுக்கு நான் மூச்சை பயிற்சி பண்ணுறேனோ, எப்படி என்னுடைய உடலுக்கு என்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு தேவை இருக்கிறதோ, உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாடி சக்திக்கு அந்த ஆக்சிஜன் டேங்கு சீக்கிரம் காலியான டேங்க்கு மாற்றி ஆகணும். டேங்க்கு மாற்ற தான் இந்த உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு டேங்கை நீங்கள் மெதுவாக நீங்கள் டெப்ளீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு டேங்க் நிறைய நேரம் வரும். இந்த 4 ஸ்டெப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்னது உங்களுடைய 2 ஸ்டெப் யமா நேமான்றது உங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறை நெறிகள், எப்படி வாழக்கூடாது எப்படி வாழணும், 5 5 அதில் 10 கட்டளைகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது உடலை எப்படி பார்த்துக்கிறீங்க, உடலுக்குள் ஓடக்கூடிய சுவாசத்தின் மூலமாக ஜீவ சக்தியை எப்படி பார்க்குறீங்கன்றது 2, ஆசனா பிராணாயாமா.
இது இரண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஸ்டெப்பில் 2 மெயின் ஸ்டெப்பு லைஃப்பில் கவர் ஆகிடுது. என்னுடைய வாழ்க்கை முறை எப்படி பார்த்துக்கிறேன், என்னுடைய உடலை எப்படி பார்த்துக்கிறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு வெற்றிக்கு தேவை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கடவுள் கொடுத்த ஒரு வரம்னே சொல்லலாம். வேற எந்த ஜீவராசிக்கு இல்லாத ஒரு விஷயம் மனுஷனுக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்திக்கும் திறமை. மனுஷனுக்கு மட்டும் சிந்திக்கும் திறமை, ஆறாவது அறிவு மனுஷனை தவிர வேறு எந்த ஜீவராசிக்கும் இன்னி வரைக்கும் கிடையாது. இனிமேல் அடுத்தது வரலாம் தெரியாது. அப்படின்னா உங்களுடைய எண்ண சக்தியை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கண்ட்ரோலில் எடுத்துக்கணும். நமக்கு என்ன பிரச்சனை ஆகுது பாதி நேரம், மனம் ஒரு குரங்குன்ற மாதிரி அது ஓடுது, நம்ம அது பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் வந்து நீங்கள் சொல்கிறத மனசு செய்யுதுன்னு உங்களால் தைரியமாக சொல்ல முடியும். நம்ம எல்லாருமே மனசு சொல்கிறதா நம்ம செய்கிறோம். ஆனால் அதை மறந்துடுறோம். அதை உருவாக்கின மனுஷனே நான் தான். குரங்குக்கு சக்தியை கொடுத்துட்டு குரங்கை பார்த்து பயந்துட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து ஐயோ வெளியில் போனால் கடி, ஏன்டா உருவாக்கினதே நீ தானே முதல்ல. அப்படின்னா அடுத்த 2 ஸ்டெப்பு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாரணா பிரத்யாகாரான்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. தாரணா வித்ட்ராயல் ஆஃப் the senses. உலகத்தில் வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விஷயம், உள்ளே என்ன நடக்குது, மனதுன்றது உள்ளேந்து வரக்கூடிய ஒரு ஃபீல்டு. அது உங்களுடைய உடல் சார்ந்த உங்களுடைய மூளை சார்ந்த ஒரு ஃபீல்டு. அந்த ஃபீல்டை நான் கண்ட்ரோல் எடுத்துக்கினா முதல்ல வெளியிலேருந்து வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸை கட் பண்ணணும். இதுதான் அந்த தாரணா அப்படின்றது, வித்ட்ராயல் ஆஃப் the senses. சென்சஸ்டான ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களை நான் மெதுவாக கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போயிட்டு அவர் சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பிரத்யாகாரா. பிரத்யாகாரம்னா ரொம்ப சிம்பிள், கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லலாம். நீங்கள் ஒரு காலேஜில் படிக்கிறீங்க, இல்லை ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அப்பப்போ ஃபீட்பேக்குன்னு ஒன்று கொடுப்பாங்க. நீ இது மாதிரி வேலை செய்யாத, இது மாதிரி வேலை செய்யி, நீ இப்படி படிக்கிறது சரியில்லை, உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன ஃபீட்பேக்? அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக்கை நான் பாசிட்டிவாக எடுத்து அதை என்னுடைய மாற்றுதலுக்கு நான் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் அதை பற்றி நான் சிந்திக்கணும். அதுக்கு தான் இன்ட்ராஸ்பெக்ஷன். என்னுடைய மைண்டை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொடுக்கக்கூடிய அஞ்சாவது ஆறாவது ஸ்டெப்பு தான் அந்த 8 படிகளில் மூணாவது, அந்த மூணாவது பங்கு, முதல் 2, ரெண்டாவது, மூணாவது. இது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேங்க. இதை தாண்டிய ஒரு நிலை என்கிட்ட இருக்கா அப்படின்ற போது உங்களுடைய எண்ண சக்தியை முழுமையாக, மனிதனுடைய வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான 2 விஷயம், உங்களுடைய எண்ண சக்தி, உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறது. ரெண்டு உங்களுக்கு கண்ட்ரோலில் வந்துடுச்சுன்னா லைஃப்பில் நீங்கள் எதை வேணால் சாதிக்க முடியும். என்னுடைய எண்ணம் நான் சொல்கிறபடி கேட்கணும், நான் சொல்கிறபடி தான் என்ன கேட்கணும், என்ன சொல்கிறபடி நான் கேட்கக்கூடாது. அதே மாதிரி எனக்கு என்னுடைய உணர்வுகள்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஈஸியாக இந்த காலத்தில் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். யாராவது ஏதாவது சொன்னால் கோவம் வருது, யாராவது நம்மளை ஏதாவது ஒரு தப்பாக சொல்லிட்டான்னா உடனே அவங்கள கட் பண்ணிட்டு போயிடுவோம். ரொம்ப ஈஸியாக எமோஷ்னலாக டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கும். 40-50 வருடங்கள் உடனே ஃப்ளாஷ்பேக்கில் போகிறேன்னு நினச்சிக்காது. 40-50 வருடங்களுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கோவப்படக்கூடிய ஜெனரேஷன் கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் கோவம் தப்பு இல்லை, ஆனால் கோவன்றது ஒரு எனர்ஜின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்படி வந்து அணுன்றது ஒரு ஆக்க சக்தியோ அழிவு சக்தியோ, அதை போன்று உங்களுடைய கோபமும் உங்களுடைய ஆக்ரோஷமும் உங்களை உருவாக்கக்கூடிய இல்லை உங்களை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி. எண்ணமும் சரி உணர்வுகளும் சரி, அந்த கத்தி நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிற வரைக்கும், அந்த கட்டை உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் தான் கண்ட்ரோல். ரிவர்ஸ் பண்ணி அந்த மெட்டல் போர்ஷனை பிடிச்சிட்டிங்கன்னா கை உங்களுக்கு வெட்ட ஆரம்பிச்சிடும். இது இரண்டத்தையும் உங்களோட கண்ட்ரோலில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் ஏழாவது ஸ்டெப்பு. அதன் மூலமாக வரக்கூடிய எட்டாவது ஸ்டெப். ஏழாவது ஸ்டெப்பில் பதஞ்சலி முனிவர் அஷ்டாங்கவில் என்ன சொல்கிறாருன்னா தியானன்ற வார்த்தையை சொல்கிறார். தியான்ற அந்த சான்ஸ்கிரிட் வார்த்தை கிட்டத்தட்ட 28 மீனிங் இருக்குது. ஒரு மீனிங் எடுத்து நான் உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிய வைக்க போகிறோம். என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தியான் அப்படின்றது இங்கிலீஷில் லூஸாக டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா வெப்ஸ்டர் டிக்ஷனரியில் மெடிடேஷன் அப்படின்னா meditation is to think about something continuously. நம்மளுடைய மன்சூர் சார் பேசும்போது சொன்னார், இது மதங்கள் தாண்டிய விஷயம்னு ஒரு உண்மையை சொன்னார். இது ஆனால் பல பேருக்கு புரியறதில்லை. ஏன்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, யோகான்றது ஒரு ஸ்பெசிஃபிக் மதம், இல்லை ஒரு ஸ்பெசிஃபிக் நாடு, இது வந்து வாழ்க்கை கோட்பாடுகள். என்னுடைய எண்ணத்தை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொடுத்து, என்னுடைய உடலை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொடுத்து, என்னுடைய வாழ்வு முறையை என்னுடைய கண்ட்ரோலில் கொடுத்து, இதன் மூலமாக எட்டாவது ஸ்டெப்பு சமாதின்னு சொல்லுவாங்க. சமாதினா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேலன்ஸ்டு ஸ்டேட், ஒரு சமநிலை வாழ்க்கை நிலை அடையக்கூடியது சமாதி. சமாதின்ற சான்ஸ்கிரிட் வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. இந்த ஏழாவது வார்த்தை தியானத்துக்கு வரும். தியானம்ன்றது என்ன? ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தொடர்ச்சியாக எண்ணக்கூடிய திறமையை வளர்த்தல். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவேன், அது மூலமாக புரியும். அநேகமாக நிறைய பேர் இங்கே யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. ஸ்கூலில் அட்லீஸ்ட் எங்கள் காலத்தில் எங்களுடைய ஃபிசிக்ஸ் டீச்சர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. கையில் ஒரு பஞ்சு கொடுப்பாங்க, சூரியன்ட்ட காட்ட சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. பஞ்சு எவ்வளோ நேரம் காமிச்சாலும் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு பூத கண்ணாடி கொடுப்பாங்க. அந்த பூத கண்ணாடியை ஒரு ஆங்கிளில் நீங்கள் சூரியனுக்கும் அந்த பஞ்சுக்கும் நடுவில் பிடிச்சிங்கன்னா அந்த சூரிய ஒளியானது குழுமி ஃபோக்கஸ் ஆகி அந்த பஞ்சு எப்படி பற்றிக்கும், ஸ்பிளிட் செகண்டில் பற்றிக்கும் பார்த்துருப்பீங்க. இதுதான் உங்களுடைய எண்ணங்களுடைய ஃபோக்கஸ் பண்ணும்போது வரக்கூடிய உண்மையான திறமை. அது என்ன பண்ணுது, சிதறி போகக்கூடிய சூரிய ஒளியானது ஒன்றாக மாற்றி ஒரே ஒரு இடத்துல அது பற்ற வைக்குது. இதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் தினசரி சிதறிட்டே இருக்கு. 60,000-80,000 எண்ணங்கள் ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு வருது. கார்த்தால நீங்கள் என்ன, இன்னைக்கு காலேஜ் என்ன போகணும், ஸ்கூலுக்கு எங்கே போகணும், ஆஃபீஸில் என்ன பண்ணணும், ஆஃபீஸில் எப்படி வேலை செய்யணும், இல்லை எப்படி டபாய்க்கணும், சாயங்காலம் எங்கே ஓடிடி படம் பார்க்கணும், எங்கே போய் சாப்பிட்ணும், பல எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. அதனால் என்ன ஆகுது, உங்களுடைய எண்ணங்களானது சிதற ஆரம்பிக்கிறது. வெற்றின்ற ஒரு எண்ணத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் வெற்றி அடைய வேணாம், எவ்வளோ பேர் வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன் உங்கள் வாழ்க்கையில்? கை தூக்குங்க பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாரும் தூக்குவீங்க. அப்படின்னா வெற்றின்ற ஒரு விஷயத்தை உங்களுடைய எண்ண சக்தியாக நீங்கள் மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எண்ணங்கள் வெற்றி சார்ந்த விஷயங்கள் மேலே மட்டும்தான் இருக்கும், வேறு எதை பற்றியும் இருக்காது.
அப்படின்னா என்னுடைய எண்ணத்தை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். எப்பவுமே நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறது உண்டு. வீட்டில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கையில் கறி பட்டுதுன்னா உடனே கொஞ்சம் கெரசின் எடுத்து தொடச்சி விடுவாங்க, உடனே கறி போயிடும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கெரசினும் சரி கறியும் சரி ஃபாசில் ஃபியூல்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒரே ஃபியூல்லேருந்து வர்றது தான். இதே மாதிரி நம்ம ஊரில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு, விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும். பாம்பு விஷத்துக்கு ஆன்டிடோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டிடோட் பார்த்தீங்கன்னா பாம்பு விஷத்துலேருந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. இதை போன்று உங்களுடைய எண்ணம் உங்களுக்கு நண்பனாக ஆக வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய பேச்சை நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கணும்னு சொன்னால் அதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். இந்த பார்ப்பா உட்காரு நில்லு, உட்காரு நில்லு, நீங்கள் பார்த்துருப்பீங்க டாக் ட்ரைனிங்லாம், சிட் ஸ்டாண்ட் ரன் ஹோல்ட். இதேமாதிரி உங்கள் மனசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் தியானம். இதற்கு நீங்கள் எந்த லெவலில் வேணால் உங்களால் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் யூஸ் பண்ணி ரீச் பண்ணி கடவுளை அடையணுமா அடையலாம், பணக்காரணமான ஆகலாம், ஒரு வெற்றியாளர் ஆகணுமா ஆகணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய பிரபஞ்சத்தினுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கணும், அதற்கு என் எண்ணங்களை உபயோகப்படுத்தணும்னா மாற்ற முடியும். அனைத்தையும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு டூலு உங்களுடைய எண்ணம், எண்ணத்தோடு வரக்கூடிய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணுற விஷயம். இந்த இரண்டத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான் தியானன்ற விஷயம். தியானத்தில் என்ன பண்ண போகிறோம், உங்களுடைய எண்ணங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம். உங்களுடைய எண்ணத்தை ஒரே எண்ணத்தில் அமர்த்தக்கூடிய ஒரு பயிற்சி ப்ராக்டிஸ் தானே உங்களுக்கு. எந்த எண்ணத்தில் அமர்த்த வேண்டுன்ற போது எந்த எண்ணத்தில் வேணால் அமர்த்தலாம். தியான மையத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தை அதுக்கு கொடுக்குறோம். அந்த எண்ணத்திட்ட என்ன சொல்கிறோம், நான் கண்ணு மூடிட்டு உட்கார போகிறேன், நீ இந்த எண்ணத்திலே நீ உட்காருன்னு அதுக்கிட்ட சொல்கிறோம். முதல்ல இவ்வளோ நாளாக திறந்து விட்ட குரங்கு நீங்கள் கூட்டு கயத்தில் கட்டிங்கன்னா திரும்பி முறைக்கும். முதல் நாள் அது வராது, ரெண்டாவது நாள் வராது, அஞ்சாவது நாள் வராது, மேபி 10 நாள் 15 நாள் 20 நாள் கழித்து வரலாம். அதுக்கு நீங்கள் தினசரி ஒரு 40 நிமிஷம் ஒதுக்க போகிறீங்க. காத்தால் எழுந்தோன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம், அதை தான் இப்போ பயிற்சி பண்ணி பார்க்க போகிறோம். இந்த 15-20 நிமிஷம் என்ன பண்ண போகிறோம், இப்போ நான் சொல்லி கொடுத்து இந்த ஒரே எண்ணத்தை உங்களுடைய எண்ணத்தில் காத்தால் வச்சுக்க போகிறீங்க. என்னுடைய இதயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியானது ஒளி ரூபமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம். இதில் மதமோ கடவுளோ எதுவுமே வரதில்லை. நீ கடவுள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, மதத்தில் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, உலகத்தில் ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் இந்த உலகத்தை ஓட்டிகிட்டு இருக்குது, இந்த பிரபஞ்சத்தை ஓட்டிகிட்டு இருக்குது. அது என்னுடைய இதயத்தில் ஒளி ரூபமாக இருக்கிறதுன்ற ஒரு எண்ணத்தோடு உட்கார போறீங்க. அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறீங்க. இந்த எண்ணத்தை பிடிச்சின்னு உட்காரு. உட்காரும்போது என்ன பண்ணுவோம், அப்பப்போ போயிட்டு வரும், இங்கே போவோம் அங்கே போவோம், பக்கத்து வீட்டுக்கு போவோம், எழுத்து வீட்டுக்கு போவோம், நீ காத்தால் நடந்த பிரச்சனைக்கு போவோம், நைட்டு பார்க்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போவோம், இல்லை ஒரு விஷயத்தை போவோம், ஒரு சந்தோஷத்தை நாடி போவோம். கொஞ்ச நாள் விட்டுட்டிங்கன்னா மெதுவாக அப்படி பழக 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 என்ன ஆகும்னா, நீங்கள் சொன்னால் கேட்கும். இன்றைக்கி என்னால் 1 மணி நேரம் தியானத்தில் உட்காந்தா கிட்டத்தட்ட 55 நிமிஷம் என்னால் அந்த ஒரே எண்ணத்தில் என்னால் உட்கார முடியும். ஆனால் இதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு, பழக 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 வரும். இதன் மூலமாக எனக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சூரிய கதிர் போன்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் சிதறாமல் ஒரே இடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இதற்கு யோகா டேக்கு என்ன சார் சம்பந்தம்? இதற்கும் நீங்கள் சொன்ன இந்த பீஸ், ஹாப்பினஸ், குரோத்துக்கு என்ன சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வெற்றிக்கு இரண்டு விஷயங்கள் முக்கியம் நான் சொன்னேன். உங்களுடைய எண்ண சக்தி, உங்களுடைய உணர்வுகளை சரியான பாதையில் செலுத்தக்கூடிய சக்தி. நான் கண்ட்ரோல் சொல்லவே இல்லை, சேனல் பண்ணுறது. ஒரு தண்ணி வேகமாக ஓடி வருதுன்னா தண்ணியை எவ்வளோ நேரம் பிடிச்சி நிற்க முடியும்? நிற்க முடியாது. அதுக்கு ஒரு சேனல் கிரியேட் பண்ணிங்கன்னா அது பாட்டு ஓடிட்டு இருக்கும். இதை போன்ற பயிற்சியை தான் நம்ம இப்போ பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுடைய மனதிற்கு முதலில் ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இதை தொடர்ச்சியாக செய்வதற்கு எங்களுக்கு லோக்கலாக நிறைய வாலண்டியர்ஸ், தன்னார்வலர் தொண்டர்கள் இருக்காங்க. நீங்கள் அந்த பக்கம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஃப்ளெக்ஸில் உங்களுக்கு போட்டிருப்பாங்க, ஹார்ட்ஃபுல்னஸ்னு ஒரு ஆப் இருக்குது. இது வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் சரி iOSலேயும் சரி. என்னால் எங்கேயும் போக முடியாது சார், வீட்டிலேயே கற்றுக்கணும். எனக்கு நைட் 11 மணிக்கு தான் டைம் இருக்குது, காத்தால் 4 மணிக்கு தான் டைம் இருக்குது, இல்லை நான் ஜப்பானில் இருக்கேன், ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். 24 ஹவர்ஸ் இந்த ஆப் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அந்த ஆப்பில் போய்ட்டு, Heartfulness ஆப்பில் போய்ட்டு நான் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க, நீங்களே தியானம் பண்ணலாம். இப்போ இன்ஃபேக்ட் இது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஒரு டெக்னிக் கொடுப்போம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூங்க முடியாதவங்க அத்தனை பேர் இன்னி ராத்திரியிலேருந்து நீங்கள் பயிற்சி பண்ணலாம். பயிற்சி பண்ணி அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கும் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் Heartfulness ஆப்பில். இது நீங்கள் சொல்லி முடித்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அநேகமாக தூங்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் ரிலாக்ஸேஷன் ஒன்று பண்ண போகிறோம். இப்போ நம்ம தியான பயிற்சியை ஒரு 10-15 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மனசு மெதுவாக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ரிலாக்ஸ் ஆகி ஒரு மனதுன்றது மெதுவாக நான் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைக்கு கொண்டு வந்து அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராக்டிஸை கொடுப்பேன், இனிமேல் தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த பயிற்சிக்கு போக போகிறோம். இது இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. என்னுடைய ஒரு பர்சனல் ரெக்வஸ்ட் எல்லாருக்கும் நான் கேட்குறது, ஒரு ஜிம்முக்கு போனீங்கன்னா ஒரே நாளில் உடலில் மாறுதல் வராது. ஸ்விம்மிங் ஒரு நாளில் கற்றுட்டவன் யாரும் கிடையாது, அன்லெஸ் நீங்கள் ஒரு மீனாக இருந்தாலே ஒழிய. அப்படின்னா இந்த பயிற்சியை ஒரு 90 நாட்கள் தினசரி 40 நிமிடம் ஒதுக்கி தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ என்னிலேருந்து ஆரம்பிங்க, தினசரி 90 நாள் செய்யுங்க. இந்த ஜெனரேஷன் முக்கியமாக எல்லாத்தையுமே ஒரு ஆன்மீகத்தையும் சரி எல்லாத்தையும் சரி அறிவியலில் பார்க்குறீங்க. அறிவியல்னா என்ன? தினசரி நான் செய்வேன், ஜிம்முக்கு போயிட்டு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணேன், கையில் மாறுதல் இருக்கான்னு நான் பார்க்கணும். வரலன்னா என்ன பிரயோஜனம்? ஒன்று உடம்புல Change இருக்கணும், தொப்பை குறையணும், ஏதோ ஒன்று நடக்கணும். இந்த 90 நாட்கள் என்னுடைய மனதளவில் எனக்கு மாறுதல்கள் வருகிறதான்ற டெய்லி ஒரு கையேட்டில் எழுதிட்டு, டைரின்னு சொல்லுவோம். டெய்லி நீங்கள் எழுதிட்டு வாங்க. இன்றைக்கி நான் 15 நிமிஷம் தியானம் பண்ணேன், சாயங்காலம் சுத்திகரிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது பண்ணேன், நைட்டு பிரார்த்தனைன்னு பண்ணேன். இது பண்ணும் பொழுது என்னுடைய மனது கொஞ்சம் சாந்தி அடைகிறது, மனசு கொஞ்சம் கோபம் குறையுது, மனசில் படபடப்பு குறையுது, சிந்தனை தெளிவுகள் இன்னும் பெட்டராக இருக்குது, தூக்கம் பெட்டராக இருக்குது. டெய்லி எழுதுங்க.
90 நாட்கள் எழுதிட்டு வரும்போது 90வது நாள் இது வரைக்கும் எழுதினது படித்து பாருங்க. இந்த 90 நாட்கள் நீங்கள் எழுதினதை ஒரு தராசில் வச்சு பாருங்கள். எனக்கு நல்லது நிறையா நடந்திருக்கா, கெட்டது நிறையா நடந்திருக்கா, இல்லை ஒன்றுமே நடக்கலையா? நல்லது நிறையா நடந்ததுன்னா உங்கள்கிட்ட நிறையா மாற்றங்கள் வந்திருக்குன்னு அர்த்தம், தொடர்ச்சியாக செய்யுங்க. இல்லைங்க எனக்கு பெருசாக மாறுதல் வரலையா அப்படின்னா, இங்கே நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்களா, எந்த ஊரில் இருக்கீங்க, எங்களுக்கு இன்னைக்கு உலகளாவிய 170 நாடுகளுக்கு மேலே எங்களுடைய பயிற்சியாளர்கள், ட்ரெயினர்ஸ்ன்னு சொல்லுவோம், டீச்சர்ஸ் மாதிரி ப்ரிசெப்டர்ஸ், இவங்கெல்லாம் இருக்காங்க. திருவாரூரில் மட்டுமே 10 பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 1800 ட்ரெயினர்ஸும் 4000 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்குறோம், எந்த விதமான சார்ஜஸும் இல்லை. இன்ஃபேக்ட் இப்போ திருவாரூர்லேயே நிறையா கம்பெனிக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்காக மன்சூர் சாட்டியும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய திருவாரூர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நம்மளுடைய ஆஃபீஸ் பேரஸ்டையும் பேசியிருக்கோம். இப்போ இந்த பயிற்சியை நம்ம செய்வோம். இந்த யோகா டேயில் இந்த இடத்துல டைம் எடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கற்றுட்ருக்கீங்க. 15 வயசுக்கு கம்மியாக இருக்கிற பசங்க யாராக இருந்தால் தயவு செஞ்சு பின்னாடி போய் உட்காந்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸேஷன் ஒன்று நடக்கும். இது நடந்து முடியும் பொழுது ஒரு 10-15 நிமிஷம் தியான பயிற்சி ஒன்று நடக்கும். அதோட நம்மளுடைய இந்த ப்ரோக்ராம் முடிவடையும். இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேயில் இங்கே வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகாராஜா சில்க்ஸ் மற்றும் மகாராஜா ஓனர் அன்வர் சார் அவர்களுக்கும், அவருடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்களுக்கும், திருவாரூர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து வந்தவங்களுக்கும், எங்களுடைய கூட வந்த வாலண்டியர்ஸுக்கும் மற்ற பப்ளிக்குக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இப்போ ரிலாக்ஸேஷன் ப்ளஸ் மெடிடேஷனை ஃபாலோ பண்ண போகிறோம். Thank you.